நான் மாமா விட்டு வந்து 2 நாள் ஆகுது, ஒரு ஃபோன் கூட பண்ணலை. ஆயிரந்தே அவங்க அம்மாவுக்கும் என் அம்மாவுக்கும் சண்டையாக இருந்தாலும் நான் என்ன செய்வேன்? இங்கே வந்த பிறகு தானே எனக்கு எல்லாமே தெரிஞ்சுது. கனி என்னவா இருக்க ஏதவா இருக்க, எதுவும் பிரச்சனைன்னு என்னை ஏதாவது கேட்கலாமல. அப்படி என்ன தான் பண்ணிக்கிட்டே இருக்காரு அவரு? கனி, இது உன்னோட வாழ்க்கை, அது உன் புருஷன், உன் வாழ்க்கையை நீ தான் காப்பாற்றிக்கிறோம். என்னதான் ஆயிரம் சொந்த பந்தம் நம்ம கூட இருந்தாலும் கட்டின புருஷன் இருந்தால் தான் மரியாதை. என் மாமாவை பார்க்காமலாம் என்னால் இருக்க முடியாது. எனக்கு என் மாமா தான் முக்கியம். எப்படி அவன் என்கிட்ட பேசாம இருக்கான்? அவன் சட்டையை பிடிச்சி நல்ல கேள்வி கேட்கலன்னா எனக்கு தூக்கமே வராது. ஏய், எங்க கிளம்பி நிக்கிற? அம்மா, உனக்கும் என் மாமியாருக்கும் பிரச்சனைனா அது உங்களோட வச்சுக்கோங்க. எதுக்குமா என்னையும் என் புருஷனையும் பிரிச்சிங்க? என் வாழ்க்கையை பத்தி அப்போ உனக்கு கவலையே இல்லையாம்மா? ஏண்டி, உன்னைய பத்தி கவலைப்பட்டதால தான் அந்த தொல்லையில இருந்து உன்னைய நான் பிரிச்சு கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். இங்க இருக்க உனக்கு அவ்வளோ என்னடி சிரமமா இருக்கு? நல்ல சாப்பாடு இருக்கு, நான் இருக்கேன், அந்த எல்லாரும் இருக்காங்க, எல்லாரு கூடயும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறத விட்டுப்புட்டு 24 மணி நேரமும் நீ அவனை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்க போல இருக்க. அவனும் அவங்க ஆத்தா பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னைய வேணான்னு தானே சொல்லி விட்டுருக்கான். ஏம்மா, அப்படிலாம் அவர் பண்ண மாட்டாரு. அப்படியா இருந்தா நேருக்கு நேரா என்கிட்ட சொல்லட்டும், நான் போய் அவர்கிட்ட ஒரு முடிவு கேட்காம விட மாட்டேம்மா. ஏய், ஏன் சொல்றது கேளு. அங்க போய் நீ அசிங்கப்பட்டு தான் திரும்பி வரணும். தனியா போய் இவ அங்க என்ன சின்ன பண்ண வாங்க போறான்னு தெரியல. இருட்டு, நானும் வாரேன். மாமா, மாமா எங்க இருக்க? வெளியே வா மாமா. எதுக்கு 2 நாளா என்னைய பார்க்க வரல, என்கிட்ட பேசல? என்னதான் ஆச்சு உனக்கு?
என்னத்துக்கு என் வீட்டுல வந்து நின்னு கத்துற? என்ன வேணும் உனக்கு சொல்லு.
என் புருஷன் எங்க? நான் என் புருஷனை பார்க்கணும். வேற யாருக்கிட்டையும் பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
எவன் அவன் உன் புருஷன்? என் மாமன் உன்னைய அத்தை விட்டு 2 நாள் ஆகுது. உன் ஆத்தாக்காரர் தான் இங்க வரவே வேணாம்னு சொல்லி உன்னைய கூப்பிட்டுட்டு போய் உன் வீட்டுல உட்கார வச்சிருக்கா. அப்புறம் என்ன இங்க வந்து என் புருஷன் எங்கன்னு கேக்குற?
இந்த பாருங்க, நீங்க தேவையில்லாத பேசுறீங்க சொல்லிட்டேன். நான் என் புருஷனை தான் பார்க்க வந்திருக்கேன்.
அது எங்கேயாவது ரோட்ல அவன் வருவான், அங்க போய் நின்னு பாத்துக்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
வீட்டை விட்டு வெளியே போகணுமா? ஏற்கனவே வரதட்சணை அது இதுன்னு கேட்டுதான் அடிச்சு எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்க. இப்ப மறுபடியும் என் புருஷனை பார்க்க வந்ததுக்கு என்னைய வெளியே போக சொல்றீங்க? என்னால இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. இது என் வீடு, எனக்கான உரிமை. என்ன எப்பவும் நீங்க வெளியே போன சொன்னா அப்படியே அமைதியா போயிடுவேன்னு நினைப்பா உங்களுக்கு? தப்பு பண்ணது நான் தான். எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இங்கே இருந்து உங்க கண்ணு முன்னாடி குடும்பம் நடத்தி வாழ்ந்து கட்டணும். துஷ்டனை கண்டா தூர விளக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சீ இங்கெல்லாம் நாம எதுக்கு இருக்கணும்னு சொல்லி என் புருஷனை கூப்பிட்டுட்டு போன பாருங்க, அது என்னோட தப்பு தான். என்னம்மா நாடகம் நடிச்சு என் அம்மா கிட்ட வேணும்னே சண்டையை வாங்கி எங்களை மொத்தமா பிரிச்சுட்டீங்கல்ல? அப்படி நான் என்ன பண்ணேன்? உங்களுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? வந்த நாள்ல இருந்து அத்தை அத்தைன்னு உங்களுக்காக நான் எதுவும் செய்யலையா? இல்ல உங்களை தான் நான் பாத்துக்கலையா?
இந்த பாருடி, இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு நிக்காத சொல்லிப்புட்டேன். என் மருமகன் வீட்டுக்கு வந்திருக்காரு, மரியாதையா வெளியே போயிடு. அவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு உள்ளார, எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத.
நான் கூட கேள்விப்பட்டேனே, உன் மருமகன் வந்து என்னமோ என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க பொண்ணு பார்த்துருக்கிறாரா? என்ன இதெல்லாம்? தாலி கட்டின மொத பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ண என்ன ஆகும்னு தெரியல. குடும்பத்தோட எல்லாரும் கூட்டோட கம்பி எண்ணிக்கிட்டு கிடக்க வேண்டியதே. போலீஸுக்கு போகட்டுமா சொல்லுங்க? ஏற்கனவே நீங்க அடிச்சு என் மண்டையை உடைச்சதையே நான் சரி பாவம் போனா போகுதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டேன். ஆனா விட்டது பாவம் தொட்டது குறைன்னு சொல்லி இன்னும் நீங்க என்னை குட்டிக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல என் புருஷனை வெளியே அனுப்புங்க. மாமா, நிம்மதியா இருந்தோம், யாரோட பிரச்சனையும் இல்லாத நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தோம். அது பொறுக்காம இப்படி எங்களை பிரிச்சுட்டீங்களே.
ஏய், என் பொண்ணு வாழ்க்கை தாண்டி எனக்கு முக்கியம். என் மவனுக்கு மறு கல்யாணம் பண்ணி வச்சாதான் என் மருமவன் என் பொண்ணு கூட சேர்ந்து வாழ்வான்னு பிடிவாதமா சொல்லிவிட்டாரு. நீ தான் எப்பவும் என் பையனை படிக்காதவன் அப்படி இப்படின்னு சொல்லி காட்டுவிய. அப்புறம் என்னத்துக்கு அவன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற? போ, எவனாவது நல்ல படிச்ச பையனா பார்த்து கட்டிக்க போ.
அப்படியெல்லாம் என்னால போக முடியாது. என் மாமா தான் எனக்கு வேணும் வேணும். மாமா
என்னடி சொல்லிக்கிட்டே இருக்க, மாமா மாமான்னு கத்துற?
இந்த பாரு, இந்த சவுண்ட் வர வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, சங்க நெரிச்சிருவான் பாத்துக்க. நான் கொலை வெறியில இருக்கேன், உன்னைய கொல்ல கூட தயங்க மாட்டேன். மரியாதையா உன் மகனை வெளியே வர சொல்லு.
வந்து அவனே உன்னைய வெளியே போடின்னு கழுத்தை பிடிச்சு தள்ளுவான், அப்ப தெரியும். ஏய் இங்க வாடா, வந்து இவள அடிச்சு துரத்துடா.
ஏம்மா என்னம்மா எதுக்கு சத்தம் பண்ற?
மாமா மாமா.
ஏம்மா யார் இந்த பொண்ணு புதுசா இருக்க? தெரியாதவங்க போறவங்கள வரவங்களெல்லாம் உள்ளார வச்சு கூப்பிட்டு பேசுறது தான் உன் வேலை. எத்தனை முறை சொல்லியிருக்கேன். ஏதாவது திருட்டு பொம்பளையா இருந்து உன் கழுத்தை அறுத்து இந்த கழுத்துல கிடக்கிற சங்கிலி அறுத்துக்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அடிச்சு துரத்துமா.
திருட்டு பொம்பளையா? ஏய், நான் உன் பொண்டாட்டிடா, மறந்துட்டியா?
என் மாமா அதெல்லாம் மறந்து 2 நாள் ஆகுதுடியே.
ஏம்மா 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 சீக்கிரம் துரத்தி விட்டுட்டு வா. மாமா வேற இன்னைக்கு நமக்கு பொண்ணு பார்க்க போகணும்னு சொன்னார் பாரு.
கலை, என்ன கலை இதெல்லாம்?
ஏய் எந்த ஊருக்காரடி நீ? என்னையே பேர் சொல்லி கூப்பிடுற? ஐயோ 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 அம்மா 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 என் டென்ஷனை கிளப்பிட்டாமா கிளப்பிட்டாமா. என்ன போய் பேர் சொல்லி கூப்பிடுறவ எவமாவ? ஏய் இப்போ என்ன வேணும் உனக்கு? என்ன பிரச்சனை? எதுக்கு என் வீட்டில் வந்து சத்தம் பண்ற?
மாமா, நீ இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுறியே. என் அம்மா கூட போய் தங்கி இருன்னு சொல்லி அனுப்புனியே, அதுக்கு பிறகு நான் எப்படி இருக்கேன் ஏதா இருக்கேன்னு ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி கேட்கலையே மாமா. என் வீட்டுக்கு வந்தா எங்க அம்மா ஏதேதோ சொல்றாங்க. என்ன மாமா நீ என் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு சொல்லு மாமா. நீயும் என்னை மறந்துட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறியா? அவ்வளவுதானே நம்ம காதல்.
காதல் காதல், ஆமாடி அவ்வளோதான். எனக்கு உன் கூட வாழ விருப்பம் இல்லை. இந்தா என் அம்மாவும் என் அக்காவும் எனக்கு அழகான ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்க. அவங்கள தான் நான் கட்டிக்கிட்டு அவங்க கூட தான் வாழ போறேன்.
அப்ப ஏன் நிலைமை? ஏன் கழுத்துல தாலி கட்டிங்க? இதுக்கு என்ன முடிவு?
சும்மா தாலி தாலி தாலின்னு அது அத்தை எரிஞ்சிட்டு போடியே.
அதான் சொல்லிட்டான்ல என் மாமா, போ.
நான் போக மாட்டேன் மாமா. நீ இவங்க கூட சேர்ந்து பொய் சொல்ற. எனக்கு தெரியும் உன்னைய பத்தி. எல்லாரும் சேர்ந்து உன்னைய மிரட்டி வச்சிருக்காங்கல்ல.
இந்த பாரு கனியே, என்னெல்லாம் யாரும் மிரட்டி வைக்கல கனியே. எனக்கு உன் கூட வாழ இஷ்டம் இல்லை. என் மாமா அவர் சொன்ன பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதான் என் அக்கா கூட வாழ்வேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு வேற வழி தெரியலையா. உன் வாழ்க்கை முக்கியமா என் அக்கா வாழ்க்கை முக்கியமானு பார்த்தா எனக்கு என் அக்கா தான் முக்கியம் கனியே. போ போய் எதுவும் வேலை இருந்தா பாரு.
இலை, இவ வாய் வார்த்தையாலே போ போன்னு சொன்னா போக மாட்டாடா. இந்த கழுத்துல நீ கட்டுல தாலி இருக்கிறதால தானே இந்த வீட்ல வந்து உறவு கொண்டாடுற. ஏய், அந்த தாலி அத்து குடுறி.
நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன்.
குடுடி, சும்மா அழுது நடிப்பு நடிக்கிற. எங்க கிட்ட இருந்து என் மவனை பிரிச்சது மட்டும் இல்லாத இங்க வந்து என்ன நாடகம் போட்டு காட்டுறியா? இனி உன் நாடகத்துல என் மவன் நம்புற ஆளு கிடையாது.
மாமா, என் தாலியை விட சொல்லுங்க மாமா. வேணாம் மாமா.
கனியே அது அத்தை எரிஞ்சு கொடுத்துட்டு உன் வாழ்க்கையை பாரு கனியே. என்னையே நம்பிக்கிட்டு இருக்காத. இனி நான் உன்னை தேடி வரமாட்டேன்.
கைய விடுறி, கைய விடு.
ஏ தங்கமயிலே, கையை ஏற்றி.
ஏய் அப்பா, ஏலே அடிச்சு மூஞ்சி திருப்பிட்டாடா. இவள விடாதடா, சும்மா விடாதடா. ஏண்டே உனக்கு எம்புட்டு தைரியம் இருக்கும், என் வீட்டு வந்து என்னைய அடிக்கிற?
என் தாலியில கைய வச்ச கைய உடைச்சிருவோம் பாத்துக்க. என்ன மாமா இதெல்லாம்? என்னது இது? கடைசியில நீயும் மாறிட்டியா? அப்படி நான் என்னடா உனக்கு துரோகம் பண்ணேன்? இத்தனை நாளா எதுக்குடா என்னை இங்க வச்சு என் வாழ்க்கையை வீணாக்குன? அப்பவே என்னை வேணாம்னு அனுப்பியிருக்கலாம்ல. பொண்ணுங்க வாழ்க்கைனா உங்களுக்கு என்ன பொட்டல மடிக்கிற பேப்பர் நினைப்பா? நீங்க தேவைப்படுறப்ப எடுத்து மடிச்சுக்குவீங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா தூக்கி போடுவீங்களா?
வர்ற வா, டைலாக்லாம் சூப்பரா பேசுறியா?
நான் அழுது உனக்கு டைலாக் பேசுற மாதிரி இருக்கா? என் மனசு அவ்வளவு நொந்து போயிருக்கு.
நொந்து போயிருக்கா வெந்து போயிருக்கா, எனக்கு உன் கூட இருக்கா இருப்பான் இல்ல, அவ்வளவுதான் சொல்லுவேன். இனி இந்த வீட்டுல நின்னா அப்புறம் நடக்கிறதே வேற.
அடா அம்மாவே அடிச்சிட்டா, அவகிட்ட என்னடா பேச்சு? அவளை அடிச்சு துரத்துடா.
இங்க மேல கை வைக்க சொல்லி இவன மேல கை வைடா பார்க்கலாம். யார் வந்து என்ன கேக்குறாங்கன்னு நானும் பாக்குறேன். நான் இந்த வீட்ல தான் இருப்பேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
ஏய் ஏய்,
இந்த பாரு, ஏதாவது கத்துன கத்தி எடுத்து குத்திடுவேன். இப்படி நாசம் பண்ணிட்டேடா என் வாழ்க்கைய. நீ எல்லாம் என்னடா ஜென்மம்? லவ் பண்றேன்னு சொல்லி எனக்கு துரோகத்தை பண்ணிட்டியே. நீ இவ்வளோ கொடூரமானவன் நான் நினைச்சு கூட பார்க்கலையே கடவுளே.
ஆமா ஆமா, நான் கூட ஒரு மாணவன் தான். என் கூட எல்லாம் இனி வாழாத, போ, நல்ல பையனா பார்த்து கல்யாணம் கட்டிக்க.
ஏய், உன் வாய்க்கு வந்தபடி இப்படி சொல்லுவ, எவன்டா இருக்கான்? இத்தனை நாளா உன் கூட குடும்பம் நடத்திட்டு இன்னொருத்தனை போய் கட்டிக்கணும்னு சொன்னா எப்படிடா அவன் கூட வாழறது?
வேணும்னா நானே உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையே பார்த்து தாரேன்.
அந்த அளவுக்கு போயிட்டியா? 1000 பேர் இருந்தாலும் உன்னைய மாதிரி யார் மாமா இருப்பா? சொல்லு மாமா.
இந்த மாமா கீமாங்கிற வேலையெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டோம்.
மாமா ஏன் மாமா இப்படி பண்ற? வா மாமா, நம்ம போயிடலாம்.
என்னால வர முடியாது. நான் வந்துட்டா என் அம்மாவும் என் அக்காவையும் உசுரோட பார்க்க முடியாது. உன் ஒருத்தி வாழ்க்கையை பார்க்கறதா இல்ல என் அம்மாவையும் என் அக்காவையும் சேர்த்து நான் காப்பாத்துறதா? எனக்கு அவங்க வாழ்க்கை தான் முக்கியம்.
சரி, அப்ப நம்ம எங்கேயும் போவேணாம், இங்கேயே இருக்கலாம். உன் மாமா கிட்ட சொல்லி புரிய வை மாமா. ஏன் மாமா அவர் இப்படி எல்லாம் பண்றாரு? உன்னைய நம்பி நான் இருக்கனே, எனக்கு என்ன மாமா பதில் சொல்லுவேன்? எல்லாம் என் தப்பு தான். சண்டை போட்டதும் உன்னை இந்த வீட்டில இருந்து கூப்பிட்டுட்டு போனது என்னுடைய தப்பு தான். 1000 தான் சண்டை நடந்தாலும் நாம இங்கேயே இருந்திருக்கணும்.
எல்லாம் முடிஞ்சு என்ன பண்றது? நீ கிளம்பு முதல்ல. எனக்கு மாப்பிள்ளோட பார்க்க வராங்க. உன் கூட நடந்த கல்யாணம் தான் ஒன்றும் இல்லாத சும்மா கோயிலில் தாலி கட்டின மாதிரி நடந்துச்சு. இந்த கல்யாணத்துலயாவது பிரச்சனை பண்ணாமல் இரு. என் அம்மா ஊருக்கெல்லாம் சொல்லியிருக்கு, எல்லாரும் வருவாங்க, நீ போ.
நான் போகணுமா? நான் போகணுமா? இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்டா. என்னை தவிர நீ எப்படி இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறேன்னு நானும் பாக்குறேன்.
ஐயோ என்ன நடக்குதுங்க?
டேய் தொப்பிக்காரன் டோங்கிரி, நீ தானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இந்த இருக்குடா உனக்கு.
என்னது தொப்பிக்கார டோங்கிரியா?
கிளவி எட்டு வரே.
என் கனி, என் புருஷன் பாவம் முடி, அவரை எதுவும் செஞ்சு விடாத.
யாரு பாவம்? இவரா? மாமியார் வீட்டுக்கு வந்து மாமியாரை ஏமாத்தி திங்கிறது மட்டும் இல்லாம மச்சனோட வாழ்க்கையை வீணாக்க நினைக்கிறாரே.
என்னம்மா என்ன நீ பேசுற? என் மச்சானுக்கு எந்த இடத்துல பொண்ணு கட்டி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். போச்சு, இன்னைக்கு மாமா மண்டை உடைய போகுது.
என்ன தெரியும் உனக்கு? கண்ணு ரெண்டு நல்லா இருந்தா தானே உனக்கு எல்லாம் தெரியும். இந்த கண்ணை குத்தி குருடாக்குறனா இல்லையான்னு பாரு.
எலே எலே, இங்க பாருடா, என் புருஷனை காப்பாத்துடா.
அம்மா எனக்கு தெரியாது, நீங்களாச்சும் அவளாச்சு, நீங்க தானே எல்லாம் முடிவு பண்ணீங்க, வாங்குங்க நல்லா.
கல்யாணம் பண்ணி வைக்க போறியா? கல்யாணம்?
அடி அடி, நிப்பாட்டுடி நிப்பாட்டுடி. பாவி சண்டாளா, உன்னைய நம்பி உன் பேச்ச கட்டதுக்கு இப்ப என் ஆத்தா மகரையும் உடைச்சது, என் புருஷ மகரையும் உடைச்சது பாத்தியா? எலே எல்லாம் பொய்ன்னு சொல்லாண்டா அவகிட்ட.
ஐயோ குட்டியை குழப்பிடிச்சே குமுதா.
இந்த பாருடி, எல்லாம் நடிப்பு. உன் புருஷங்காரன் தான் எல்லாத்துக்கும் காரணம், நாங்க ஒண்ணும் செய்யல. எல்லாம் இப்பயாவது சொல்ல மாட்டா, இல்லனா ஏறி மிதிச்சிருவாடா எங்களை.
கனியா ஆமாடியா, சும்மா எல்லாம்.
அடிக்க பயந்துட்டு எல்லாரும் சும்மா நடிப்பு நடிப்புங்கிறீங்களா?
எம்மா நேசமா தாம்மா, எப்படிம்மா நீ இருக்கையில என் மச்சானுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைப்போம். இன்னைக்கு ராத்திரி உனக்கு ஏதோ பிறந்தலாம் இல்லாம அதான் உன்னைய சர்ப்ரைஸ் பண்றதுக்கு இவன் இப்படியெல்லாம் நடிங்கன்னு சொன்னான். ஆனா அதுக்கு அடிமிஞ்சினதுதான் மச்சம்.
ஏன் அம்மா, இவன் பொண்டாட்டிக்கு இவன் சர்ப்ரைஸ் கொடுக்க போய் நம்ம காது முக்கெல்லாம் கிழிஞ்சதுதான் போச்சு.
எல்லாரும் என்ன சொல்றாங்க? எனக்கு எதுவுமே புரியல. உண்மையை சொல்லு மாமா.
வாங்க வாங்க போலாம். ஏய் புருஷன் பொண்டாட்டி பேசுறத நம்மளால காது கொடுத்து கேட்க முடியாது. சர்ப்ரைஸ் பண்ற மொகர கட்டைய பாரு.
ஆமா கனி, நீ வேற நாம ரெண்டு பேரும் அங்கே இருக்கையில அம்மா பார்க்கணும், அத்தை மாமா பார்க்கணும், மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி போறது என்ன பண்றதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தியா. அதான் உன் பிறந்த நாளுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக கொடுக்கலாம்னு சொல்லி இவங்ககிட்ட இந்த மாதிரியெல்லாம் நடிங்கன்னு சொன்னேன். 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா எல்லாரும் 500 ரூபாய்க்கு நடிச்சு விட்டாங்க. அதுலேயும் உன் அம்மா ஒருபடி மேலே போய் அப்பா வேற லெவலு.
அப்ப எல்லாம் என் அம்மாவுக்கும் தெரியுமா?
எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஏண்டி என் அம்மாவையும் என் மாமனையும் போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டு விட்டேன். இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா எனக்கும் அடி கடிச்சிருக்கும் போல இருக்கேன்.
இந்தா இப்ப கிடைக்கும் பாரு அடி.
கருவாப்பையில கருவாப்பையில என்னையா ஏமாத்தின? 2 நாளா நான் சாப்பிடவே இல்லை தெரியுமா? நீ இப்படி பண்ணிட்ட பண்ணிட்ட நினைச்சு நான் எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமா மாமா?
ஏண்டி நீ இருக்கையில் நான் எப்படி உன்னைய விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவேன்? உன்னை விட்டுட்டு நான் வேற யாராவது நினைச்சு பார்ப்பேனா சொல்லு? நான் வேற இன்னும் நிறைய பிளான்லாம் போட்டு வச்சிருந்தேன், அதுக்குள்ளே அவசரப்பட்டுட்டேன்.
மாமா பொய்க்காக கூட என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லாத மாமா. நீ இல்லைங்கிறத நினச்சி பார்க்க கூட என்னால் முடியலை. நான் உன் மேலே உசிரியே வச்சிருக்கேன் மாமா. எனக்கு எல்லாமே நீ மட்டும்தான். நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரை சந்தோஷமா இருக்கணும். சாகும்போதும் ஒன்றா சாகணும்.
ஏய் என்னடி சாவை பற்றி எதுக்கு இப்போ யோசிக்கிற? நான் எப்பவும் உனக்காக மட்டும்தான் இருப்பேன், உன் கூட மட்டும்தான் இருப்பேன். உன்னை யாருக்கும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த வீட்டுக்குள்ளே எப்படி வர்றது வர்றதுன்னு நீ ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்த. இந்த இப்போ பாரு கனி, எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது தாண்டி வாழ்க்கை. இனிமேல் நம்ம இங்கேயே இருக்கலாமா?
ஆமாம் மாமா, இவங்க எல்லாரையும் விட்டுட்டு தனியாக போய் நம்ம ரெண்டு பேர் மட்டும் சந்தோஷமா இருக்கிறதுல என்ன மாமா இருக்கு? என்னதான் தினம் தினம் சண்டை போட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே ஒன்று சேர்றது தான் மாமா உறவு. இனிமேல் நம்ம இங்கேயே இருக்கலாம் மாமா.
நேற்று வேற எல்லாரும் நீயும் நானும் பிரிஞ்சுட்டேன்னு நினச்சிட்டாங்க. இது உனக்கு மட்டும் சர்ப்ரைஸ் இல்லை, எல்லாருக்கும் தான் சர்ப்ரைஸ். இந்த டிவிஸ்டை யாரும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்கல்ல.
சர்ப்ரைஸ் பண்றாரன் சர்ப்ரைஸ்.
ஆளை பாரு ஆளை. 2 நாள் என்னைய பார்க்காம நீ எப்படி இருந்த?
நான் இங்கே உன்னைய பார்க்காம இருந்தா பப்பையும் அப்பப்பையும் உன் வீட்டுக்கு வந்து உன் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நீ என்ன செய்யற எது செய்யறேன்னு பார்த்துக்கிட்டு தாண்டி இருந்தா. நீ தான் சதா அழுதுகிட்டே கிடந்த.
ஏய் திருட்டு பையா, அப்போ என்னை நீ ஏமாத்திருக்க?
கண்டுபிடிச்சிட்டியா? அப்புறம் என்ன, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம ரூம் வேற ரொம்ப நாளாக காலியாகவே கிடந்திருக்கோம். கொஞ்ச நேரம் போய் ஜாலியாக இருந்துட்டு வரலாமா?
ஆசையை பாரு. நானா மாட்டேன், எல்லாரும் இருக்காங்க.
யாரும் தான் நாட்டியா? இப்போ நீயா வரியா இல்லை அப்படியே உன்னை குண்டு கட்டா தூக்கிட்டு போவா?
ஆ தூக்கித்தான் பாரு.
அட உன்னை தூக்கிறது என்ன பெரிய மலையா?
விடு, கீழே போட்டுறாத.
ஏண்டி மாமா உன்னை கீழே போடுவானா?